அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப அவசியமான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கடன் பிரச்சனையாக இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆரோக்கிய சீர்கேடு இருக்கும். அதாவது உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா குழந்தைகளால் பிரச்சனை இருக்கும். அதாவது ஒரு குழந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதிகமாக வந்துட்டு குறும்பு செய்வாங்க. இதை தாண்டி சரியாக வர படிக்க மாட்டாங்க. மேலும் வந்து கவனச்சிதறல் இருக்கும் அவங்களுக்கு. மேலும் மார்க் வந்து நல்லா ஸ்கோர் பண்ண மாட்டாங்க. அதாவது வீட்டில் வந்து நல்லா படிப்பாங்க, ஆனால் எழுதும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து மறந்துடும், என்ன எழுதணும் அப்படிங்கிறதே வந்து தெரியாது. மேலும் இந்த குழந்தைகளால் பெற்றோர்களுக்கு வந்துட்டு சில மன உளைச்சல்கள் வந்து ஏற்படும். என்னடா நம்ம பையன் இப்படி இருக்கானே, பொண்ணு இப்படி இருக்காளேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. இதை தாண்டி பண கஷ்டம், இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்து இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக இன்று இரவே வந்து உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுமே வந்து தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நாள்னு இந்த நாளை வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளினுடைய சிறப்பு குறித்தும் இன்று செய்ய வேண்டிய இரண்டு விதமான பரிகாரங்கள், அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் குறித்தும் காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தட் வந்து சொல்லியிருப்பேன். ரெண்டுமே சிம்பிளாக தான் இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று செஞ்சிங்கன்னாவே எனக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம எப்படி நமக்கு வேண்டியதை பெற முடியும், நம்மளுடைய கஷ்டத்துலேருந்து வெளியில் வர முடியும் அப்படிங்கிறத குறித்து தான் சொல்ல போகிறேன். இதுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இதை செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போது ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நீங்கள் காலையில் சொன்னீங்க இல்லையா புதன்கிழமைக்கு செய்ய வேண்டியது, அதை நாங்கள் வந்து செஞ்சிட்டோம், கூடவே இதையும் வந்து இன்றைக்கி செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் பரிகாரங்கள் வந்து சொல்லித் தருவேன். அதனால் உங்கள் வீட்டில் அந்த பொருள் இருந்துச்சுன்னாவே போதும், அதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். அதுவும் இப்போ நான் சொல்லித்தர போகிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் தான். இதுக்கு பொருட்கள்னு கூட தேவைப்படாது, வெறும் நம்பிக்கை அப்படிங்கிறது இருந்தாவே போதும். மேலும் இந்த மாதிரி மெத்தடெல்லாம் சீக்கிரமாகவே ரிசல்ட் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் தாராளமாக செய்யுங்க. அடுத்து இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்யுங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்குனாலும் சரி, ஒன்பது மணி, பத்து மணி, பதினோரு மணின்னு எத்தனை மணிக்கு தூங்குனீங்கனாலும் சரி, அந்த நேரத்தில் வந்துட்டு இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. இதை எப்படி செய்யணும், ஏன் இன்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்னைக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது நமக்கு நவமி திதி வந்து தொடங்குது. இந்த நவமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய ஒன்பதாவது திதி. அடுத்து இந்த இடத்துல புரட்டாசி மாதத்திற்குரிய தேதின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி. அடுத்து இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறதும் ஒன்பதாவது மாதம். இப்போ நீங்கள் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒன்பது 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 அப்படிங்கிற சேர்க்கை வந்து கிடைக்கும். இந்த ஒன்பதுங்கிற எண் நவ தானியத்தை குறிக்கும், நவ கிரகத்தை குறிக்கும், நவ சக்தியை குறிக்கும், நவ பாஷாணத்தை குறிக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். அதனால் இந்த சேர்க்கை கொண்ட இந்த நாளில் இந்த மெத்தடை செய்கிறதன் மூலமாக நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதில் நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லையா, குழந்தைங்க வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, படித்தது நல்லா நினைவில் இருத்திக்க மாட்டேங்கிறாங்க, குறும்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போது கல்விக்கெல்லாம் வந்துட்டு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவானை வந்து சொல்லலாம். நல்ல புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடியவர்னு பார்க்கும்போதும் புதன் பகவானை சொல்லலாம். அதனால் அவருக்குரிய இந்த புதன்கிழமை இதை நம்ம செய்யறதே ரொம்ப சிறப்பு தான். சரி, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடுகளும் கிறுக்கல்களும் இல்லாத மாதிரி பியூரான ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ பச்சை நிறம் இல்லை அப்படிங்கிறவங்க சிகப்பு நிறம் வந்து பயன்படுத்துங்க. அதில் எந்த தவறுமே கிடையாது. என்ன இன்னைக்கு புதன்கிழமையாக இருக்கிறதுனால பச்சை நிறம் பயன்படுத்தும் போது புதன் பகவானுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறம். இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. இப்போ வந்துட்டு இதில் ஒரு ட்ரையாங்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது ஒரு முக்கோணம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த முக்கோணம் பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த முக்கோணத்துக்குள்ள நைன் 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 அதாவது ஒன்பது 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 அப்படிங்கிற எண்ணை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது நினைத்ததை நடத்தி தரக்கூடிய மகாவிஷ்ணுக்கு உரிய இந்த நம்பரையும் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கிறதுனால மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் புதன் பகவான் வழிபாட்டுக்கும் உரிய நாளாவே கருதப்படுது. அதனால இன்றைக்கி நம்ம இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸை பயன்படுத்துறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இந்த ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற எண்ணும் பார்த்தீங்கன்னா கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. இது கூடவே இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸும் பார்த்தீங்கன்னா அதே பலனை தரக்கூடியது. இது ரெண்டையும் நம்ம தனித்தனியாக பயன்படுத்தும் போதே நமக்கு நல்ல பலன் வந்து கிடைச்சிரும். ஆனால் இங்கே நம்ம ஒரு சேர பயன்படுத்தியிருக்கோம். அதுவும் இந்த சேர்க்கை கொண்ட நாளில் பயன்படுத்தியிருக்கோம், இந்த முக்கோணத்துக்குள்ளே பயன்படுத்தியிருக்கோம். இது எல்லாமே சேர்ந்து நமக்கு பவர்ஃபுல்லாக ஒர்க் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ன்னு எழுதிட்டிங்களா, இதுக்கு கீழே வந்து ஏதாவது ஒரு கோரிக்கையை ஒரே வார்த்தையில் வந்துட்டு நீங்கள் எழுதணும். அதாவது இப்போ வேலை விஷயமா எழுதுறீங்க அப்படிங்கும்போது வேலை அப்படின்னு எழுதுங்க. பணம் சம்மந்தப்பட்டதுங்கும்போது பணம்னு வந்து எழுதுங்க.
திருமணம் சம்மந்தப்பட்ட திருமணம் எழுதுங்க. அதாவது பெரிய லென்த்தான கோரிக்கையாக இருந்தாலும் அதனுடைய கரு, அதாவது முக்கியமான விஷயம்னு பார்க்கும்போது ஒன்றே ஒன்று தானே, அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல எழுதிக்கோங்க. இப்போ இந்த முக்கோணத்துக்கு கீழே ஒன்பது முறை நீங்கள் அந்த முக்கோணத்தில் ஒன்று எழுதுனீங்க பாருங்கள், ஒரு கோரிக்கையை மட்டும் ஷார்ட்டாக எழுதுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து இங்கே எழுதி நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதுங்க. இப்போ யாரெல்லாம் வந்து முக்கோணத்தில் பணம்னு எழுதுனீங்களோ அவங்கெல்லாம் வந்து பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி எழுதணும். இதுதான் வந்து உதாரணத்துக்கு சொல்கிறது, சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்பது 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 அப்படிங்கிற நம்பரை எழுதி பணம் கிடைத்து விட்டது நன்றி, ஒன்பது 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 வேலை கிடைத்து விட்டது நன்றி, ஒன்பது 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 திருமணம் நடந்து விட்டது நன்றி அப்படின்னு எழுதணும். அதாவது இந்த ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிறத நீங்கள் ஒன்பது முறை வந்து எழுதணும். பக்கத்தில் சீரியல் நம்பரில் போடாதீங்க, நீங்கள் எழுதும் போதே வந்து கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் நைன் நைன் நைனை தாண்டி வேறு எந்த ஒரு எண்ணும் இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் அப்படியே வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்து வீட்டில் பச்சை பயிர் வச்சுருந்தீங்க, அதாவது க்ரீன் கிராம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ஒரு ஒன்பது எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி புதன் பகவானுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய தானியமான பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த பச்சை பயிரை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் பச்சை பயிர் இல்லை அப்படிங்கும்போது வெந்தயம் இருக்குது இல்லையா, அதுவும் பார்த்திங்கன்னா புதனுக்கு உரியது தான். அது கூட நீங்கள் வந்துட்டு ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டு இப்போ இந்த பேப்பரில் எழுதி வச்சோம் பாருங்க, அதுக்குள்ளே இந்த ஒன்பது பச்சை பயிரோ இல்லை வெந்தயத்தையோ வந்து போட்டுட்டு அது கீழே விழுகாத மாதிரி நல்லா அந்த பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு அந்த கோரிக்கையானது நிறைவேறி முடித்த மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். என்ன எழுதுறீங்களோ அது நடந்து முடிச்சுட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்களுடைய மனசுக்குள்ளே நீங்கள் இப்போ கொண்டு வாங்க. இப்போ இந்த பேப்பரை உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு இரவு முழுவதும் நல்லா வந்து தூங்குங்க. மறுநாள் காலையில் எழுந்ததும் இப்போ இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கபோர்ட்லேயோ இல்லை பூஜை அறையிலையோ பத்திரமா வந்து வச்சுருங்க. இதுக்குள்ளே வச்சுருக்கிற இந்த பச்சை பயிரையும் வெந்தயத்தையும் நீங்கள் எடுத்து பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு உணவாக கொடுத்துடணும். ஏன்னா கடவுள் எப்போதுமே நமக்கான வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு முன்னாடி நம்ம ஏதாவது தானம் தர்மம் செய்கிறோமா அப்படின்னு வந்து பார்ப்பார். அதன் பிறகுதான் கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தருவார். அதனால் நீங்கள் இந்த பச்சை பயிரையோ வெந்தயத்தையோ மறுநாள் காலையில் இது போல் உயிர்களுக்கு தானம் கொடுத்த பிறகுதான் உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற தொடங்கும். நிச்சயமாக ஒன்பது நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும்.
ஒன்பது நாட்களுக்கு பிறகு நீங்கள் இந்த பேப்பரை வந்துட்டு எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம்.
யாருக்கெல்லாம் இதில் நம்பிக்கை இருக்கோ அவங்கெல்லாம் வந்துட்டு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.